ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் அப்படின்ற திருக்குறளை மறைச்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களும் தாவரங்களை சார்ந்துதான் வாழ்கின்றது. தாவரங்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றால் தவித்த வாய்க்கு தாகம் தீர்க்க தண்ணீர் கூட கிடைக்காது. காரணம், தாவரங்கள் தரையில் வேரூன்றி வானை வாய் திறந்து பார்க்கின்றன. நிலத்தில் புதைந்திருக்கும் வேர்களின் தாகத்தை வான் மேகங்கள் அறிந்து மழை கொடுக்கின்றது. இப்போது புரிந்திருக்கும் மரத்தின் வேருக்கும் அந்த வானத்து நீருக்கும் என்ன தொடர்பு என்று. அத்தகைய தாவரங்களை வளர்க்காமல் அடுக்குமாடி கட்டிடங்களைத்தான் மனிதர்கள் உலகமெங்கும் வளர்த்து கொண்டே போகின்றார்கள். மழையானது மரம் செடி கொடிகளை வளர்ப்பதற்காக பொழிகின்றது, உயிர்களை தழைக்கச் செய்வதற்கு. ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. மாரியானது மனிதனையும் அவன் வளர்த்த மாளிகைகளையும் அழிக்கவும் மூழ்கடிக்கவும் பொழிகின்றது. திருவள்ளுவர் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று நிலத்தின் பொறுமைத்தன்மையை சிறப்பித்து கூறியிருப்பார். ஆனால் உயிர்களை சுமக்கும் நிலமானது நிலநடுக்கத்தை கொடுக்கின்றது. எப்போது உயிர்களை காக்கும் அந்த வானும் மண்ணும் தனது பொறுமையை இழக்கின்றதோ அப்போதே அறிந்து கொள்ளலாம் உயிர்கள் உலகில் இனி வாழ்வதற்கு தகுதியற்றவை என்று. தன் மீது உள்ள களங்கத்தை துடைத்திட அந்த வானும் மண்ணும் தீர்மானித்து விட்டது. மனிதர்கள் செய்யும் எல்லா செயலுக்கும் இனி இயற்கை ஒத்துழைக்குமா என்று தெரியாது. இனியாவது மனிதர்கள் அந்த வானையும் மண்ணையும் உணர்ந்திட வேண்டும். வானுக்கும் மண்ணுக்கும் உயிரும் உணர்வும் உள்ளது என்று உணர்ந்திட வேண்டும். காரணம், தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தை உயிரோடும் உணர்வோடும் உடலை பெற்று வளர்கின்றது என்றால் அந்த குழந்தையை சுமக்கும் தாயும் உயிரோடும் உணர்வோடும் இருக்க வேண்டும் நல்ல நிலைமையில். அதை போன்றதுதான் நாம் இருக்கும் இந்த உலகமும். நாம் இந்த உலகத்தில் உயிர், உடல், மனம் கொண்டு வாழ்கின்றோம் என்றால் நம்மை சுமக்கும் இந்த உலகமும் அவற்றை கொண்டுள்ளது என்று உணர்ந்திட வேண்டும். அண்டத்தில் இருக்கும் 5 பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்தான் நமது பிண்டத்தில் கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற 5 புலன்களாக இருக்கின்றது. அந்த வானுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஈர்ப்பு தான் உலகில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதலாக இருக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் 2 குறள்களில் அழகாக சொல்லியிருக்கின்றார். புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து என்று, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான்கட்டி உலகு என்று. எனவே மனிதனே, எப்போது உலகில் 5 பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் மாசு அடைந்ததோ அப்போதே மனிதனின் 5 புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகியவையும் மாசு அடைந்து விட்டது. இனி 5 பூதங்களால் உண்டான 5 புலன்களும் அதில் அறியப்படும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தும் சரியாக இருக்காது.
எந்த இன்பத்திற்காக மனிதன் உலகத்திற்கு துன்பத்தை கொடுத்தானோ அந்த இன்பமே மனித இனத்திற்கு துன்பமாக திரும்பும். எதை மனிதன் விதைத்தானோ அதையே வளர்ப்பான், அதில் விளையும் பலனையே அனுபவிப்பான். இதிலிருந்து தப்பிக்க என்ன வழி என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எது இந்த உலகத்தில் கேடானதோ அதை அத்தனையும் மனிதர்கள் நிறுத்த வேண்டும். மனிதன் நிறுத்தாவிட்டால் மனித இனத்தையே அந்த வானம் மண்ணும் உலகில் நிலைக்க விடாது. தயவு செய்து ஒவ்வொரு மனிதர்களும் சிந்தித்து பாருங்கள். நமது வயிற்றுக்கு எது நல்லது கெட்டது என்று அறிந்து நல்ல உணவை பார்த்து பார்த்து உண்ணுகின்றோம். அதைப்போல் நம்மை காக்கும் வானுக்கும் மண்ணுக்கும் எது நல்லது என்று நாம் அறிந்து அவற்றை காத்திட வேண்டும். அதுவே நமது தலையாய கடமையாகும். தன்னை காத்திட நினைக்கும் மனிதன் அந்த மனிதனை காக்கும் உலகை காக்காது கைவிட்டு விட்டான். உலகத்தின் நிம்மதியை குலைத்துவிட்டு நாம் அதில் எப்படி நிம்மதியாக இருந்திட முடியும்? இன்றைய இளைஞர்கள் உலகை காத்திட முற்பட வேண்டும். வானுக்கும் மண்ணுக்கும் எது தீங்கானதோ அது நமக்கும் தீங்கானது என்று உணர்ந்து செயலாற்ற வேண்டும். புதிய உலகை படைப்போம் என்று இந்த உலகை இல்லாமல் போகும் நிலைக்கு கொண்டு சென்று விடக்கூடாது. மனசாட்சியோடு சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனை வீடுகளில் எத்தனை பேர் மண் வளத்தை காத்திட விவசாயம் செய்கின்றார்கள். மண் வளத்தை அழிக்கத்தான் ரசாயன கழிவுகளையும் எந்திர கழிவுகளையும் பிளாஸ்டிக் குப்பைகளையும் சேர்க்கின்றார். இதில் வேறு பட்டதாரிகள் என்றும் தலைவர்கள் என்றும் கோடீஸ்வர முதலாளிகள் என்றும் பெருமை பித்திக் கொள்கின்றார்கள் மனிதர்கள். எத்தனை கோடீஸ்வரர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள்? ஒரே ஒருவராவது இந்த உலகத்தை அழிவிலிருந்து காத்திட முடியுமா தங்களது பணபலத்தை கொண்டு? அல்லது பெரிய பதவிகளில் வகிக்கும் அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் மற்றும் மத போதகர்கள் யாராவது இந்த உலகத்தை அழிவிலிருந்து தங்களது அதிகார பலத்தை கொண்டு காத்திட முடியுமா? விஞ்ஞானிகளும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் எதை எதையோ தயாரிக்கின்றார்கள். புதிய வண்டி வாகனங்களை எல்லாம் உருவாக்குகின்றார்கள். மனித ரோபோக்களை எல்லாம் கண்டுபிடிக்கின்றார்கள். வேற்று கிரகத்தில் நீர் இருக்கின்றதா, நிலம் இருக்கின்றதா, சுவாசிக்க காற்று இருக்கின்றதா என்றெல்லாம் தேடுகின்றார்கள். இந்த உலகத்தில் இருக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் நலமாக இருக்கின்றதா என்று யாரும் சிந்திக்கின்றார்களா என்று தெரியவில்லை. வாயிருந்தால் அந்த வானம் மண்ணும் கத்தி கதறி அழுதுவிடும். ஆனால் அவைதான் நமக்கு வாழ்வை கொடுத்துவிட்டு மனித அறிவிடம் மாட்டி தவிக்கின்றது. மனிதா விழித்திடு, இனியும் அறியாமையில் அநியாயம் புரியாதே. இன்று வாழ்பவனின் பேராசை வரும் எதிர்கால சந்ததிகளுக்கு எதற்கும் ஆசைப்படாத நிலைக்கு அவர்களை அச்சுறுத்திவிடும். இனி வரும் காலமெல்லாம் மனிதனின் ஆட்டமல்ல, மனிதனின் ஆட்டத்தை முடித்து வைக்கும் தர்மத்தின் போராட்டம். உலகத்தை சீரமைக்க அந்த வானம் மண்ணும் தீர்மானித்து விட்டது. அதற்கு நாமும் ஒத்துழைத்தே ஆக வேண்டும். இறந்த உடல்கள் நிலத்தில் மட்கி மறைவது உலகத்துக்கு தூய்மை என்றால் உலகிற்குள் உண்டாகும் இயற்கை சீற்றங்களும் சரியானது. அதையும் மனித இனம் ஏற்கத்தான் வேண்டும். எல்லோருக்கும் ஒரு நாள் மரணம் நிச்சயம் என்று நினைத்துத்தான் ஒவ்வொருவரும் உலகில் இருப்பதையெல்லாம் சுரண்டி அழித்து விட்டார். இனி இந்த உலகத்தில் சுரண்டுவதற்கு என்ன இருக்கின்றது?
இந்த உலகத்தை சுரண்டியது போதாது என்று வேற்று கிரகத்தையும் தேடுகின்றான் மனிதன். அத்தகைய மனிதன் இருப்பவனிடத்தில் இருந்து இல்லாத மனிதன் பிடுங்கி தின்பதை விட வேறு வழி என்ன இருக்கின்றது மனித பிறப்புக்கு? அதைத்தான் நூதன முறையில் உழைப்பவன் ஒருவன், உல்லாசமாய் இருப்பவன் வேறு ஒருவன் என்று வாழ்கின்றார்கள் மனிதர்கள். உதாரணமாக, வேகாத வெயிலில் வேர்வை சிந்தி விவசாயம் செய்து உணவு உற்பத்தி செய்பவன் ஒருவன், அந்த நிலத்தை விலைக்கு வாங்கி கட்டிடம் கட்டுபவன் மற்றொருவன். அத்தோடு விவசாயத்தையும் அந்த விவசாயியையும் வெறுத்து ஒதுக்கிவிட்டு ஆடை, ஆபரணம், வண்டி, வாகனம் உற்பத்தி செய்கின்றார்கள் மனிதர்கள். இதில் எது அவசியமானது என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். இதுதான் இன்றைய உலகின் நிலைமை. ஒருவர் கூட இந்த உலகத்தை பற்றி சிந்திப்பதாக தெரியவில்லை. தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டதைப் போலத்தான் உள்ளது இன்றைய மனிதர்களின் வாழ்க்கை முறை. திருவள்ளுவர் திருக்குறளை மனித இனம் நல்வழிப்பட வேண்டும் என்றே உருவாக்கியுள்ளார். அந்த திருக்குறளை மறந்து, அறத்தை மறந்து அதர்மத்தை செய்கின்றார்கள் மனிதர்கள். அதர்மத்தை வெற்றி காண தர்மம் தலையெடுத்து விட்டது. இனி உலகத்தை சீரமைக்க இயற்கை முடிவு செய்து விட்டது. அதை யாரால் மாற்றிட முடியும்? மனிதனால் மாற்றிட முடியும். மனிதன் முயற்சி செய்தால் இயற்கையும் அவனுக்கு துணை செய்யும். தர்மத்தின் வழியில் அறம் தவறாமல் சென்றான். ஆனால் மனிதர்கள் நாட்டுக்கு நாடு போட்டி பொறாமை கொண்டு யுத்தங்களைத்தான் செய்கின்றார்கள். இவர்கள் செய்யும் யுத்தத்தினால் பாதிக்கப்படுவது அந்த வானும் மண்ணும் தான். மனிதன் எப்போது இயற்கைக்கு விரோதமாக செயல்பட தொடங்கினானோ அப்போதே மனிதனோடு மனிதன் போடும் யுத்தத்தை முடிக்க இயற்கை தனது யுத்தத்தை தொடங்கியுள்ளது. அது ஆடாத நிலத்தை ஆட்டி வைக்கும், ஓடாத கடலை கரை கடந்து ஓட வைக்கும், பொறுத்த மலைகளை எரிமலையாய் வெடிக்க வைக்கும், வீசும் தென்றலும் வீரியம் கொண்டு புயலாக உருவெடுக்கும், காக்கும் கதிரவன் தன் கடமையை துறந்து உயிர் உடலை தோலை உரித்தெடுக்கும், வேகடித்து உடல்களை வறுத்தெடுக்கும், பறந்து விரிந்த வானமும் பகலிரவை இழந்து நிற்கும், உடல் கொண்ட உயிர்கள் வறுமையும் பசியும் கொண்டு பஞ்சத்தில் மாட்டித் தவிக்கும். மனிதன் சேர்த்து வைத்த காசு பணமும் பொன் பொருளும் எதுவும் உதவாது போகும். எத்தனையும் இயற்கை மனது வைத்தால் செய்து முடிக்க முடியும். சாதி, மதம், இனம், மொழி என்று வீட்டுக்கு வீடு நாட்டுக்கு நாடு சண்டையிட்டு யுத்தம் புரியும் மனிதர்களை எல்லோரும் எனக்குள் சமம் என்று இந்த உலகம் உணர்த்துவிட முடியும் ஒரு நொடிப்பொழுதில். அதற்காகத்தான் திருவள்ளுவர் ஏரின் உழார் உழவர் பொயில் என்னும் வாரி வளங்குன்றிக்கால் என்று சொல்லுகின்றார். காரணம், இயற்கை நினைத்தால்தான் மழை பொழியும். அந்த மழை பொழிந்தால்தான் உலகில் ஏர்த்தொழில் நடக்கும். அந்த ஏர்த்தொழிலை செய்தால்தான் உணவு உற்பத்தியாகி உண்ண முடியும். எனவே மனிதர்களே, எல்லா தொழிலையும் விட மனித இனத்திற்கு அவசியமானது விவசாயம். அந்த விவசாயத்தை செய்யாமல் எதை எதையோ செய்து உலகை அசுத்தப்படுத்திவிட்டு நல்ல உணவை உலகில் எப்படி உண்ண முடியும்? நோயில்லாத வாழ்வை எப்படி வாழ முடியும்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். கற்ற கல்வியும் கலைகளும் சேர்த்த செல்வமும் புகழும் உலக உயிர்களை காக்கும் என்றால் அதற்கு இயற்கையும் துணை நிற்கும். பாறைக்குள் தேரையை வாழ வைப்பதைப் போல, நீருக்குள் நெருப்பை அடக்கி வைப்பதைப் போல இயற்கையும் உலக உயிர்களை பாதுகாக்கும். எனவே மனிதர்களே, இந்த பதிவு உங்களுக்குள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் அது இந்த உலகுக்கு நலமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.